கருப்பு வெள்ளை திரைப்படங்களை நேசிக்கும் வண்ணமயமான நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான படங்களை பற்றி பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் சதி அகல்யா என்ற படமாகும். இப்படத்தினை திருச்செங்கோடு ராமலிங்கம் சுந்தரம், அதாவது சுருக்கமாக அவரை டி ஆர் சுந்தரம் என்று சொல்வார்கள். சேலத்தை தளமாக கொண்ட திரைப்பட நிறுவனமான மாடர்ன் தியேட்டர்ஸை தொடங்கி அதில் முதல் தயாரிப்பாக இந்த சதி அகல்யா திரைப்படம் எடுக்கப்பட்டது. அப்போது இந்தி, தமிழ், தெலுங்கு அனைத்து மொழிகளிலும் இல்லாத புராண கதையை டி ஆர் சுந்தரம் எடுக்க நினைத்தார். அதன் மூலம் இந்த சதி அகல்யா உருவானாள். திரைக்கதை, வசனம், இயக்கம், தயாரிப்பு என்று பெரும் பொறுப்புகளை எடுத்துக்கொண்ட டி ஆர் சுந்தரம் இசையமைப்பாளராக ஆர் பாலுசாமி என்பவரை தேர்ந்தெடுத்தார். பாடல்களை பாஸ்கரதாஸ் எழுதினார். படப்பிடிப்பை தொடங்க தயாரான டி ஆர் சுந்தரத்திற்கு கதையின் நாயகியான சதி அகல்யாவாக நடிக்க எந்த பெண் கலைஞர்களும் அன்று முன் வரவில்லை. கதையை கேட்டதும் ஓடி ஒளிந்தார்கள். காரணம், கதையின் நாயகி கணவனுக்கு துரோகம் செய்யும் வேடம் என்பதுதான் காரணம். இதனால் படப்பிடிப்பு தள்ளிக்கொண்டே போனது. அப்போது இலங்கையைச் சேர்ந்த பாடகி, நடனம் தெரிந்த பெண்மணி, சொற்பொழிவாற்றல் கொண்ட பெண்மணி என்ற பல தகுதிகளை கொண்ட கே தவமணி தேவியை டி ஆர் சுந்தரம் கண்டதும் தமது படத்தில் நடிக்க வைக்கும் எண்ணத்துடன் நேரில் சென்று கேட்டார். கதையை முழுவதுமாக சொன்னார். கதையை கேட்ட தவமணி உடனே நடிக்க ஒப்புக்கொண்டார். படப்பிடிப்பு தொடங்கி விரைவில் முடிந்தது. பதினாலாயிரம் அடியில் எடுக்கப்பட்ட சதி அகல்யா திரைப்படம் பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று வெளியானது. படம் படுதோல்வியை சந்தித்தது. காரணம், சமூகத்திற்கு எதிரான கதை என்று மக்கள் புறக்கணித்ததுதான் காரணமானது. சர்ச்சைக்குரிய படமாகவும் ஆனது. அந்த கதை சுருக்கத்தை என்னவென்று பார்ப்போம். பிரம்மனால் படைக்கப்பட்ட பெண்களிலேயே மிகவும் அழகான பெண்மணி அகல்யாதான். அவள் மிகவும் வயதான கௌதம முனிவரை மணக்கிறாள். அகல்யாவின் அழகில் மயங்கிய இந்திரலோகத்தின் தலைவன் இந்திரன் காதல் கொண்டு அவளை விரும்புவதுடன் கௌதம முனிவரின் உடல் வடிவம் எடுத்து தன் ஆசையை பூர்த்தி செய்வதை அறிந்த கௌதம முனிவர் ஒரு நாள் நேருக்கு நேர் பார்த்து விடுவதுடன் கள்ளத்தனமாக காமலீலை செய்த இந்திரனை உடலெங்கும் பெண் யோனிகளை சுமந்து இரவில் அலைய வேண்டும் என்றும் பகலில் அவைகள் எல்லாம் கண்களாகும் என்றும் சபிக்கிறார். மனைவி அகல்யாவை மனித உருவிலேயே பசியையும் வேதனையையும் உணரும் கல்லாக சபிக்கிறார். இதற்கு பரிகாரம் பல ஆண்டுகள் கழித்து ஸ்ரீ ராமபிரானின் கால் பாதம் பட்டால் சாபம் தீரும் என்று கோபம் பொங்க சபித்துவிட்டு செல்கிறார்.
கல்லாக மழையிலும் வெயிலிலும் கண்ணீர் விடும் அகல்யாவை முனிவர் விஸ்வாமித்திரர் காப்பாற்ற எண்ணி ராமபிரானின் பாதத்தை பட வைத்து அகல்யாவிற்கு உருவத்தை வரவழைக்கிறார். இப்படியாக முடியும் இந்த கதை பல பெண்கள் திரையரங்கம் சென்று பார்க்க அஞ்சினார்கள். அகல்யாவாக நடித்த தவமணி தேவியை திட்டி தீர்த்தார்கள். இதனால் இப்படம் தோல்வியடைந்தது. இப்படத்தில் S T Subbaiah, T M Sankaran, S V Thathachari, Tulasibai, S S Sakunthala ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். மாடர்ன் பட நிறுவனத்தை தொடங்கிய டி ஆர் சுந்தரத்திற்கு இப்படம் தோல்வியை தந்திருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் சுமார் நூற்றி முப்பது படங்களுக்கு மேல் எடுத்து மாபெரும் வெற்றியை பெற்றார். அந்த படங்களின் ஆண்டு, வரிசை, நேரங்களில் அதை பற்றி நாம் விவரமாக காணலாம். இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்து வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். என் நேயர் நெஞ்சங்களே, தொடர்ந்து வாருங்கள், அனைவரையும் பார்க்க வையுங்கள். நன்றி, வணக்கம்.